பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. போன வீடியோவில் எதற்காக ஜெபம் பண்ணோம், அன்பு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும், இறந்த ஆன்மாக்களுக்காக எல்லாருக்காகவும் பண்ணணும்னு சொல்லி பேசினோம். இந்த இதில் என்ன பேச போகிறோன்னா, அந்த ஜெபம் பண்ணுறது அது எப்படியெல்லாம் வந்து அவங்கள ரீச் ஆகுது, அப்படி ஒரு நிலையில் இருந்து யாராவது பார்த்தாங்களா அப்படிங்கும்போது நிறைய புனிதர்களுக்கு திருக்காட்சி கிடைச்சிருக்கு. உத்திரிக்க சில ஆன்மாக்கள் பார்த்துருக்காங்க, மோட்சத்தில் இருக்கிறவங்கள பார்த்துருக்காங்க. நிறைய புனிதர்கள் வந்து அதுக்கு வந்து சாட்சிகள் இருக்காங்க. நிறைய பேர் அந்த ஆன்மாக்கள் இறந்தவர்களுக்கு நம்முடைய ஜெபம் எவ்வளோ முக்கியம், நம்மளுடைய அவங்களுக்கு நம்ம காட்ட வேண்டிய அன்பு எவ்வளோ முக்கியம்னு நிறைய பேர் பா சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதன்மையாக வர்றது வந்து புனித ஜெத்ரூத் அம்மான்னு, சென்ட் ஜெத்ரூத்துன்னு சொல்லுவாங்க. அந்த ஜெத்ரூத் அம்மா வந்து அப்படியே உத்திரிக்க ஸ்தலம் பர்கட்ரி அப்படியே பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது நிறைய பேர் நிறைய வழிகளில் அவங்க குடும்பத்தாருக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை சொந்தங்களுக்கோ அவங்களுக்கு ஜெபம் தேவைன்னு அறிவிக்கிறதுக்கு நிறைய முயற்சி செஞ்சும் புரிஞ்சுக்காம நிலையில இருந்திருக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து அப்படி உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்க ஆன்மாக்களுக்கோ இல்லை இறந்த ஆன்மாக்களுக்கோ ஜெபம் பண்ணணும்னு தெரியவே இல்லையாம். ஆனால் அந்த அம்மா அதை பார்த்துட்டு ஆண்டவர்கிட்ட சிறப்பான அந்த காட்சியை ஃபுல்லாக பார்த்துட்டு ஆண்டவர்கிட்ட சொன்னாங்களாம், ஆண்டவரே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இத்தனை பேர் உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்கள் இருக்கிறவங்க ஜெபத்துக்காக தாகத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப அங்கலாப்பும் ரொம்ப கஷ்டத்தோட வேதனையோட எனக்கு ஜெபம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு இருக்காங்க. வேற இறந்த ஆன்மாக்கள் நான் என்ன நிலையில் இருக்கேன்னே உலகத்தில் இருக்கிற வரைக்கும் என்னை அன்பு செஞ்சாங்க, எவ்வளவு லவ் இருந்துச்சு அவ்வளவுன்னு சொன்னாங்க, ஆனால் திரும்பி யாருமே வரவே இல்லை. ஸோ வந்து அப்போ என் மேலே அன்பு இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணோம் அப்படின்ட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் திரும்பி போய் உத்திரிக்க சில ஆன்மாக்கள் இல்லை இறந்த ஆன்மாக்களுக்கு ஜெபம் பண்ணுங்கிறத வலியுறுத்துறேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நம்ம வந்து ஜெத்ரூத் அம்மாவுடைய அந்த ஒரு ஜெபம் இருக்கு, அந்த ஜெபத்தை பக்தியோடு ஒரு முறை ஜெபித்தால் உத்திரிக்க சில ஆன்மாக்கள் ஆயிரம் ஆன்மாக்கள் ரிலீஸ் ஆகி விடுதலையாகி மோட்சத்துக்கு போவாங்களாம். அது என்ன ஜெபம் என்னன்னு சொல்லி நம்ம அப்புறம் பார்ப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவிலத்தரசம்மா, டாக்டர் ஆஃப் the church, அவங்களுக்குமே திருக்காட்சிகள் வந்து ஆன்மாக்கள் வந்து ஜெபத்துக்காக உத்திரிக்க சில ஆன்மாக்கள் ஜெபத்துக்காக பரிதவிக்கிறத பற்றி அவங்களும் நிறையா சொல்லியிருக்காங்க. என்னென்ன வழியாக நம்மளே நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன வழிகளில் எப்படியெல்லாம் அந்த ஆன்மாக்களுக்கு வந்து ஆறுதல் கொடுக்கலாம், அந்த ஆன்மாக்களை எப்படியெல்லாம் வந்து நம்ம மோட்சத்துக்கு அனுப்புறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்குன்னு அவங்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபவுஸ்டின் அம்மா, ஃபௌஸ்டின் அம்மாவுக்கு திருக்காட்சியில் இரக்கத்தின் ஆண்டவரை திருக்காட்சியை கண்டவர்கள், அவங்களுக்கும் நிறைய காட்சிகள் பார்த்தீங்கன்னா உத்திரிக்க சில ஆன்மாக்கள் நிறைய வந்து ஜபத்துக்காக வேண்டிட்டு இருக்காங்களாம். மோட்சத்துக்கு போனவங்க கூட என்ன நினைக்கிறாங்களாம், எப்படியெல்லாம் இறந்த ஆன்மாக்களுக்காக வேண்டிக்கணும், ப்ளஸ் என்னென்னலாம் தவறுன்னே தெரியாமல் நம்ம நிறைய தவறு செய்கிறோம், அந்த மாதிரி தவறுகளெல்லாம் திருத்திக்கிட்டா நம்ம வந்து இந்த உத்திரிக்க நிலைக்கே போக வேண்டியது இல்லையேன்னு சொல்லி வலியுறுத்தணும்னு சொல்லி அந்த அம்மாவுக்கும் நிறைய திருக்காட்சிகளை கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பாத்ரி பியோ, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஐந்து காயம் வரம் பெற்றவர். அவருக்கும் நிறைய திருக்காட்சிகள் இந்த மாதிரி உத்திரிக்க சில ஆன்மாக்கள் காட்சி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சில ஆன்மாக்கள் அவர் பூசைக்கு புறப்பட்டுட்டு இருக்கும் போது வந்து கெசக் போடும் போதே வந்து சொல்லுவாங்களாம், சாமி எனக்காக பூசை வைங்க அப்படிம்பாங்களாம். அப்போது அவர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க சாமின்னொன்னே உடனே அவர் சொல்லுவாராம், உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு தானே இருக்கேன் அப்படிமா. சாரியா சாமி எனக்காக பூசை வைங்க, ஏன்னா நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் என்னோட பாடுகள், என்னுடைய அந்த உத்திரிக்க நிலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, தணல் குறைஞ்சிருக்கு, ஆனால் உங்களுடைய திருப்பலி வந்து எனக்கு ரொம்ப விடுதலை கொடுக்கும் சாமின்னாங்களாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரெண்டு ரெண்டு மூணு தடவை அவர் வந்து எதுக்குடா இப்படி கேட்குறாங்க அப்படின்னு நினச்சி நினச்சிட்டு இருந்தாராம். அப்புறம்தான் பார்த்தாராம், அது இறந்த ஆன்மாக்கள் உத்திரிக்க நிலைக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகிறப்ப வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அப்போ தான் போய் ஒருத்தர் செத்துருந்தாரா இறந்தாராம், போய் பார்த்து ஜெபம் பண்ணிட்டு வந்தோன்னா அவர் சொன்னாரா, சாமி சாமி எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு. அப்போ இவர் சொன்னார், நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு தானே வந்தேன்னு, சாரி சாரி சாமி எனக்கு பூசை வைங்க அப்படின்னாராம். அப்போது சில ஆன்மாக்கள் வந்து அப்படி பாத்ரி பியோ கிட்ட கேட்டு விடுதலை பெற்றிருக்காங்களாம். உடனே மோட்சத்துக்கு போயிருக்காங்களாம். போனது மட்டும் இல்லாமல் திரும்பி வந்து நன்றி சாமி, நீங்கள் எனக்கு திருப்பலி வச்சீங்க, நான் மோட்சத்துக்கு போயிட்டேன்னு சொன்னாங்களாமா. அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி திருக்காட்சியாளர்கள் புனிதர்கள் திருக்காட்சி பெற்று நம்ம வந்து அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம உத்திரிக்க நிலையில் இருக்க ஆன்மாக்களுக்காக ஜெபம் செய்யவே வேண்டும். அதே மாதிரி இறந்துட்டாங்கன்னு ஒன்று நம்ம தான் ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. இறந்த உடனேயே அவங்களுக்கு நம்மளுடைய ஜெப தேவைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேண்டாத சடங்குகள், சில ஃபார்மாலிட்டிஸ் அதெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக ஜெபம் தான் அங்கே முக்கியம் வைக்கணும், திருப்பலி கொடுக்கணும். முதல்ல எல்லாம் வந்து இறந்த உடனே கிரெகோரியன் மாசன்னு வைப்பாங்க. நான் நான் எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல, பட் பழைய காலத்துல எல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியும். நாற்பது நாள் தொடர்ந்து அந்த இறந்த ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும், கிரெகோரியன் மாசன்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷங்க. ஏன்னா அந்த நாற்பது நாள் கிளென்சிங் பீரியட், உடனே அடுத்து இறந்த அடுத்த நாளே வந்து நம்ம வந்து அவங்கள அடக்கம் அந்த இது என்னென்னமோ ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு போதே இறந்தோடனே அந்த ஆன்மா வந்து போயிடும், ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போயிடும். அப்போ போகும்போது இந்த மாதிரி திருப்பலியெல்லாம் வைக்கப்படும் போது பரிபூர்ண பலன் சீக்கிரம். அவங்களாம் கண்டிப்பாக வந்து உத்திரிக்கசில ஆன்மாக்களாக கூட இருக்க மாட்டாங்க. இந்த நாற்பது நாள் திருப்பலியில, ஏன்னா திருப்பலி வழியாக அந்த ஆன்மாக்களுக்காக ஸ்பெஷலாக பண்ணும்போது உடனடியாக அந்த ஆன்மா வந்து மோட்சத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஆண்டவர்கிட்ட போயிடுவாங்களாம். ஸோ முதல்ல எல்லாம் என்னன்னா, நிறைய பேர் ஃபாரின்லேயும் சரி இங்கேயும் சரி பூசைக்கு கொண்டே கொண்டே கொடுத்துருவாங்க. நான் இறந்துட்டேன்னா நம்ம நினைக்கிறோம், நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த உத்திரிக்கசில ஆன்மான்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும் பொழுது நான் சொன்னேன் என் பசங்கிட்ட எல்லாம், நான் வந்து ஒரு ஃபாதர்கிட்ட பணம் கொடுத்து வச்சுட்டேன், இப்போவே நான் இறந்துட்டேன்னா எனக்கு வந்து நாற்பது நாள் பூசை வைக்கிறதுக்கு பணம் கொடுத்துட்டேன் போது என்னோட பெரிய பையன் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி, என்ன மாமா இப்படிலாம் பேசாதீங்க மாமா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அது வேற டாபிக் வந்து நான் அப்படியே போயிட்டோம், அதை விட்டுட்டோம். ஆனால் நான் அப்போ நான் பண்ணிட்டு நான் ஒரு ஃபாதர்கிட்ட நான் பணம் கொடுத்து வச்சுருக்கேன். அந்த ஃபாதர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நான் சொன்னேன் இந்த மாதிரி கிங்ஸ்லி வந்து ரொம்ப கோச்சுட்டான் ஃபாதர், ஆனால் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்னார், இப்போ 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 காலத்து உங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப வயசானவர் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அந்த காலத்துலேருந்தே நிறைய பேர் நான் வந்து எதுலேயும் ஒர்க் பண்ணல, எதுவும் பண்ணல, என்கிட்ட நிறைய பணம் இருக்கும், நான் அதை நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவேன். எதுனா பூசைக்கு அவ்வளோ கொடுக்குறாங்கன்னு கேட்டால், இறந்த பிறகு எனக்கு பூசை வைங்க, இறந்த பிறகு எனக்கு நாற்பது நாள் மாசு வைங்க மாசு வைங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் பணம் அனுப்புவாங்க, அப்படி நிறைய பணம் வந்துச்சுன்னு சொல்லி அந்த ஃபாதர் சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படி ஒரு இதுன்னு. அப்புறம் நம்ம குடும்பத்தில் இறந்தவங்களுக்காக அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி சொல்லி இறந்த ஆன்மாக்களை கண்டிப்பாக வந்து நாற்பது நாள் தொடர்ந்து மாசு வைக்கணும்னு சொல்லி எல்லாம் வலியுறுத்தணும். இப்போ இப்போ நம்ம இந்த மாசத்துல நான் வந்து அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் இறந்த ஆன்மாக்கள், எங்கள் அம்மா எங்கள் அத்தை அவங்கள எல்லாம் பேர் எழுதி நவம்பர் ஒன்று முதல் இந்த முப்பது நாள் கிரெகோரியன் மாஸ் வைங்கன்னு சொல்லி எழுதிட்டு இருக்கும்போது கிங்ஸ்லி சொன்னால், அதே பெரிய பையன் வந்து சொன்னான், மாமா நீங்கள் சொல்கிறீங்க, பட் வந்து அவங்க மோட்சத்துக்கு போயிருந்தாங்கன்னா அந்த அந்த ஜெபம் வந்து வேஸ்ட்டாக போயிருமா, அந்த மாஸ் வேஸ்ட்டாக போயிருமான்னு கேட்டான். இல்லை கண்ணு, யாரும் நினையாத அந்த திருப்பலியில் வந்து அப்படி வந்து அவங்க மோட்சத்துக்கு போயிருந்தாங்கன்னா யாரும் நினையாத ஆன்மாக்களுக்கு அந்த பலிபூசை ஒப்பு கொடுக்கப்படும். இன்னொன்று, மோட்சத்தில் போய் அவங்க இருக்கும்போது இந்த பலிபூசை அவங்கள நினைவுபடுத்தும் போது அவங்க இன்னும் நம்மளுக்கு அதிகமாக நமக்காக வேண்டிக் கொள்ள, பரிந்துரைக்க, மகிழ்ச்சியாக இருக்க அது உதவுன்னு சொன்னேன். சொல்லிட்டு நான் சொன்னேன், கண்ணு நீங்கள்லாம் வந்து இந்த காலத்து பசங்க, நீங்கள் மறந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே மாஸ் கொடுத்து, ஆனால் நம்ம அது அன்னைக்கு பேச முடியலன்னு அவனுக்கு அவனை அக்செப்ட் பண்ணவே முடியல. அவன் அப்படியே கோவமாக அழுதுட்டே கண்ணெல்லாம் கலங்கிட்டு என்ன சொல்கிறான், என்னம்மா அன்னைக்கும் பார்த்து நான் செத்துட்டான் செத்துட்டான் நீங்கள் சொல்கிறீங்க, எதுக்கு நீங்கள் இப்போ இதெல்லாம் பேசுகிறீங்க, அதனால தான் எனக்கு இந்த டாபிக் பிடிக்கல அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், கண்ணு உனக்கு என் மேலே ரொம்ப அன்பு, அதனால நீ வந்து நான் இற நான் இறந்துட்டா செத்துட்டாங்கிறதே உன்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பட் இறப்புங்கிறது எல்லாருக்கும் ஒரு நாள் இருக்கும், அதுக்கு நான் தயார்படுத்திக்கிற கண்ணு. ஏன்னா உங்களுக்கெல்லாம் இந்த வந்து இறந்த ஆன்மாக்களுக்கு நாற்பது நாள் கிரெகோரியன் மாஸ் வைக்கணுங்கிறதே ஒன்று தெரியாது போயிடும். ஸோ அது ஃபாதர்கிட்ட இறந்த ஆன்மாக்களுக்காக மாஸ், ஒருவேளை நீங்கள்லாம் அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் முன் தயாரிப்பாக கொடுத்து வச்சுருக்கேன் கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஃபஸ்ட்டு அவனுக்கு அது ரொம்ப வருத்தம் வலியாக இருந்தது. அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், கண்டிப்பாக வந்து இது இன்னவிட்டபிள் கண்ணு, புரிஞ்சுக்கணும், சிலதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங். அவன் சொன்னான் எனக்கு டெத்து பற்றி தெரியும். அப்போது டெத்துனா உங்கள் அம்மாக்குன்னா வராதா? நான் என்ன எனக்காக தயார்படுத்திக்கிறேன், நான் மோட்சத்துக்கு போயிடுவேன் கண்டிப்பாக, எனக்கு அந்த விசுவாசம் இருக்குது. ஆனால் ஒருவேளை சில கரை குறைகள், பாவங்கள், சில பரிகாரங்கள், சில கோபம் கூட ஒரு கரை தான். ஸோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணி நான் உத்திரிக்க செல்லான்னு போனால் ஆண்டவர் விட்டு இருக்கிற அந்த நிலை என்னால் தாங்க முடியாது, அதனால கண்டிப்பாக திருப்பலிங்கிறது மஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி அவனே புரிய வச்சேன். அதே போல் நம்ம ஒவ்வொருவரும் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஆன்மாக்களுக்கு உடனடியாக திருப்பலி நிறைய கொடுக்க முயற்சி செய்யணும். ஏன்னா அதுக்கு மேலே ஒரு வேற எந்த ஜெபமும் கிடையாது, திருப்பலி கொப்பா வேற எந்த பிரயாசம் கிடையாது. ஸோ ஒரு ஆன்மா இறந்துட்டாங்கன்னா உடனடியாக அந்த ஆன்மாக்களுக்காக பூசை வைக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுதான் அந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேவை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்துட்ட பிறகு அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட நம்ம கோபமாக இருந்தோம், அவங்கக்கிட்ட நம்ம பேசாமல் இருந்தோம், அவங்ககிட்ட நம்ம சண்டை பிடிச்சிட்டு இருந்தோம், அதெல்லாம் பார்ப்பாங்களான்னு நினைப்பாங்க. கிடையாது. அந்த ஆன்மா இறந்துட்டாங்கன்னா அவங்க பண்ண நம்ம நம்மளுக்கும் அவங்களுக்குமான நடந்த உரையாடல்கள், கோப தாபங்கள்லாம் வந்து அப்படியெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு அப்போ என்னன்னா பியூரிஃபிகேஷன் ஸ்டேஜ், ஜட்ஜ்மெண்ட் அப்போ போகிறப்போ நம்மளுடைய ஜெபங்கள் தான் தேவைப்படும். நம்ம அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் இறந்துட்டாங்கன்னா, இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம எவ்வளவோ காரியங்களுக்கு வேறு வேறு வழியிலெல்லாம் பணம் செலவு பண்ணுறோம். இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா சர்வ சாதாரணமாக ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா செலவாகுது. ஆனால் ஒரு திருப்பலிங்கிறது வந்து ரொம்ப மினிமல் காசு தான். ஆனால் அந்த நூறு ரூபாயோட பலன் ஒரு ஆன்மாவை வந்து மோட்சத்துக்கு கொண்டு போகுதுன்னா எவ்வளோ பெரிய முக்கியம், எவ்வளோ பெரிய பலியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம எல்லாருமே இறந்த ஆன்மாக்களுக்கு திருப்பலி ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஸ்பெஷலாக ப்ரேயர்ஸ் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.